இந்தியப் பெருங்கடலில் சீனாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள இந்திய கடற்படை தனது வலிமையை அதிகரித்து வருகிறது. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட நீர்மூழ்கிக் கப்பல் எதிர்ப்பு போர்க் கப்பலான ஆந்த்ரோத் கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டது. கொல்கத்தாவில் உள்ள Garden Reach Ship Builders and Engineers G R S E இந்த கப்பலை கட்டியுள்ளது. எட்டு நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் திட்டத்தில் இது இரண்டாவது கப்பலாகும். பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் தற்சார்பு நிலையை நோக்கிய மற்றுமொரு முக்கிய படியாக இது கருதப்படுகிறது. கடற்படையின் நீர்மூழ்கி எதிர்ப்பு திறனையும் கடலோர கண்காணிப்பையும் வலுப்படுத்த இந்த கப்பல்கள் பயன்படுத்தப்படும். லட்சத்தீவு கூட்டத்தில் உள்ள ஆந்த்ரோட் தீவின் பெயர் இந்த கப்பலுக்கு சூட்டப்பட்டுள்ளது. இது இந்தியாவின் பரந்த கடல் பகுதிகளை பாதுகாப்பதற்கான அதன் உறுதிப்பாட்டின் அடையாளமாகும். சுமார் எழுபத்தி ஏழு மீட்டர் நீளமுள்ள இந்த கப்பல்கள் டீசல் என்ஜின் வாட்டர் ஜெட் கலவையால் இயக்கப்படுகின்றன. இதில் அதிநவீன இலகுவாக்க டார்பீடோக்கள் மற்றும் உள்நாட்டு நீர்மூழ்கி எதிர்ப்பு ராக்கெட்டுகள் பொருத்தப்பட்டுள்ளன. எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான உள்நாட்டு பொருட்களுடன் தயாரிக்கப்பட்ட ஆந்த்ரோத் ஆத்மநிர்பர் பாரத் திட்டத்தின் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இறக்குமதியை குறைத்து உள்நாட்டு திறனை அதிகரிப்பதில் இது ஒரு மைல்கல். மேலும் பாதுகாப்பு செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.